உறவுகளுக்கு வணக்கம். வணக்கத்துடன் ஆரம்பிப்பது நான் உங்கள் Tamil Venkat. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பித்த புதுசுலேயோ இல்லை அதுக்கப்புறமோ அவர் ஜெயிச்ச முற்போ கூட இருக்கலாம், ஒரு மேடையில் வந்து நம்ம நம்மளை நம்பி இத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சி அந்த மேடையிலே அழுதுருப்பார். அந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் வெளிவருது. அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வெளிவந்திருந்தால் அவர் சொல்லப்போனால் அவர் எந்த நிலைமையில் போயிருப்பார், எவ்வளோ உயரத்தில் இருந்திருப்பார் அப்படிங்கிறது வந்து யாரும் சொல்ல முடியாது. அவரை பற்றி நல்ல காணொளிகள் நிறையா வந்து இப்போ தான் வந்து சமீபத்தில் வெளிவந்துகிட்டே இருக்குது ஒன்று ஒன்றா. அதில் ஒரு காணொளி இப்போ பக்கமாக பார்த்தேன் சமீபத்தில் தான். அந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன், பாருங்கள்.
நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு. மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பார், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பார். கொடிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்க, சீமான் சீமான் வந்து பார்த்திங்கன்னா அவர் இவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் இரு கல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் இருக்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி எந்த மாதிரி தரக்குறைவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா அவர் அந்த காலகட்டத்தில் வந்து அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் ஆயிருந்தால் தமிழ்நாட்டு நிலைமையோ தலையெழுத்தோ மாறி இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பெரும்பாலும் அப்படி தான் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள். வாங்க, அவர் எந்த மாதிரி பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்போ என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர் அவர்.
அதற்கப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் இதுதான் அரசியல் அப்படிங்கிறத வந்து நமக்கு இப்போ தான் புரியுது. முன்னாடி என்ன பேசுனாங்க, இப்போ என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும்.
சீமான் அவர்கிட்ட வந்து பிடிக்காத நமக்கு ஒரே விஷயம் அது ஒன்று தான். தப்போ சரியோ எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் ஒரே மனநிலையில் இருக்கணும். அவர் எப்பொழுதும் அந்த மாதிரி இருக்கிறதுல எந்த பிரச்சனையிலையும் இருக்க மாட்டார். நல்லதோ கெட்டதோ இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், காலையில் ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார். அந்த மாதிரி தான் பெரும்பாலும் நம்ம போயிட்டுருக்குது. ஏன்னா சீமான் அவரை வந்து அவர் கொள்கை ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுல வந்து சிறந்த கலைஞன் அப்படின்னு தான் சொல்லணும். தலைவன் சொல்ல முடியாது, ஏன்னா தலைவனுக்கு உண்டான தகுதி அது கிடையாது. தலைவன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அது என்றைக்கானாலும் அந்த முடிவு வந்து மாறவே கூடாது. தப்போ தப்பு தான், சரினா சரி. பல முறை யோசிச்சு, நூற்றுக்கணக்கான முறை யோசிச்சு, ஆயிரக்கணக்கான முறை யோசிச்சு கூட எடுக்கலாம். ஆனால் எடுத்தால் அந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடாது. அந்த இது வந்து அவர்கிட்ட கிடையாது. இப்போ ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். அது இந்த காணொலியிலேயே தெரிஞ்சுக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் வெளியே, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பார்த்தீங்கன்னா தெரியும்.